மைதிலியை காண வேக வேகமாக தயாராகி தன் வீட்டிலிருந்து வெளியே வந்த ஆதன் மக்கள் அனைவரும் அலையென வீதியில் திரண்டிருப்பதைக் கண்டு வியந்து போனான். மைதிலி பீனிக்ஸ் பறவையின் ஸ்பிரிட்டை அவேக்கிங் செய்தது அனைத்து ராஜ்யத்திற்கும் தெரிய வந்தது. மைதிலியை பாராட்ட பலரும் பல இடங்களிலிருந்து தென்பாண்டி நாட்டை நோக்கி வந்து கொண்டிருந்தனர். ஒரே இரவில் சால்வன் குடும்பம் பல நாட்டு மக்களின் பார்வைக்கு வந்தது. அவர்களின் பெருமையும் ஓங்கியது. ஆதன் அவன் பக்கத்தில் இருக்கும் ஒருவரை அழைத்து, என்ன திடீர்னு நம்ம ஊர்ல இவ்ளோ கூட்டம் என்று கேட்டான். அட, நம்ம இளவரசி அதான்டா நீ கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு மைதிலிய பார்க்கத்தான் இவ்ளோ கூட்டமோ என்று கூறிவிட்டு ஆதனை ஆச்சரியமாக பார்த்தார். ஏனென்றால் ஆதனுக்கு நேற்றுதான் உடம்பில் பல காயங்கள் ஏற்பட்டது. ஆனால் இன்று அந்த காயங்களின் தழும்பு கூட இல்லை. எவ்வாறு அந்த காயங்கள் அனைத்தும் ஒரே இரவில் மறைந்து போனது என்று அவர் ஆதனை கண்டு ஆச்சரியப்பட்டார். ஆனால் இது ஆதனுக்கு பழகிப்போன ஒன்றுதான். ஆதனின் 12வது வயது முதல் அவனது உடலில் பல மாற்றங்கள் நிகழ ஆரம்பித்தது. அந்த மாற்றங்களில் இதுவும் ஒன்று. ஆதனுக்கு ஏற்படும் காயங்கள் அனைத்தும் ஒரே இரவில் குணமாகிவிடும். ஆதன் வெளியில் பயிற்சிக்கு செல்லாததால் இந்த உண்மை யாருக்கும் தெரியாது. ஆதனுக்கு அங்கு நடப்பதை பார்க்கும்போது மனதில் ஏதோ தவறாக நடக்கப் போவது போல தோன்றியது. இருந்தும் மனதில் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு கூட்ட நெரிசல்களுக்குள் நுழைந்து கோட்டையை நோக்கி சென்றான். போகும் வழியில் ஒரு பூக்கடையில் ஒரு அழகான பூ ஒன்று ஆதன் கண்ணில் தென்பட்டது. அந்த பூ ஆதன் சிறுவயதில் மைதிலிக்காக ஆசையாக பறித்துக் கொடுப்பது வழக்கமானது. மைதிலியும் அந்த பூவை ஆதனிடமிருந்து அன்புடன் பெற்றுக்கொள்வாள். ஆதன் அந்த பூவை வாங்கிக் கொண்டு அங்கிருந்து கிளம்பினான். கோட்டையின் வாசலில் பலரும் தங்களை உள்ளே விடுமாறு கேட்டு சிலர் பிரச்சனை செய்து கொண்டிருந்தனர். ஆதனை சால்வன் குடும்பத்தினர் யாருக்கும் பிடிக்காது என்றாலும் ஆதன் மைதிலிக்கு நிச்சயம் செய்யப்பட்டவன் என்ற ஒரே காரணத்தினால் அவனால் கோட்டைக்குள் எங்கு வேணாலும் சுலபமாக நுழைய முடியும். கோட்டைக்குள் நுழைந்த பின் மைதிலியை தேடி அவளின் அறைக்கு சென்றான். போகும் வழியெல்லாம் மைதிலியை காண வந்தவர்கள் அவளை பற்றி பெருமையாக பேசுவதை கேட்டு நெகிழ்ந்தான். போகும் வழியில் மைதிலியை ராஜசபையில் கண்டார். மைதிலி அங்கு கம்பீரமாக அமர்ந்து கொண்டு வருபவர்களிடம் பேசிக் கொண்டிருந்தாள். உலகை வியப்படைய செய்த மைதிலியை வாழ்த்த பெருநகரங்களை சார்ந்த சான்றோர்கள், அரசர்கள், அரச குடும்பத்தை சேர்ந்தவர்கள், ராஜகுருக்கள் என பலரும் படையெடுத்து வந்திருந்தனர். வாழ்த்து மழையில் நனைந்து கொண்டிருந்த மைதிலியால் ஆதனை காண முடியவில்லை. ஆதன் அவன் கொண்டு வந்த மலரோடு மைதிலியை தூரத்தில் இருந்தபடியே பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தார். அப்போது மக்களுக்கு இடையில் ஏதோ சலசலப்பு கேட்டது. கூட்டத்தை பிளந்து கொண்டு சில வீரர்கள் அணிவகுப்பாக வந்தனர். அந்த வீரர்கள் அனைவரும் இரும்பு கவசமும் மர்ம முகமுடியும் அணிந்தவாறு கையில் வேல், ஈட்டி, வாள் போன்ற ஆயுதங்களை வைத்திருந்தனர். அவர்களுக்கு நடுவே ஒரு வயதானவர் வெள்ளை தாடியுடன் கையில் மந்திரக்கோலை ஏந்தியவாறு நடந்து வந்தார். அவருடன் ஆஜானுபாகுவான ஒரு வீரன் பெரிய வாளுடன் வந்தார்.
மக்கள் அனைவரும் திகைப்புடன் அவர்களை பார்த்தனர். அப்போது அந்த கூட்டத்தில் இருந்தவர்களில் ஒருவன், ஏ பாத்தியா யாரு வந்திருக்கான்னு என்று கேட்க, அண்ணே அவங்க அந்த சயகன் வம்சம் தானே என்று ஆச்சரியத்துடன் கூறினார். ஆமாடா தம்பி, அவங்களேதான். அதோ அவர்தான்டா மாபெரும் கபடபுரம் நாட்டோட இளவரசன் அட்டோரியன் என்று அவர் மெய் சிலிர்த்தபடி கூறினார். கபடபுரம் தென்பாலி நாட்டிற்கு பக்கத்தில் இருக்கும் மாபெரும் ராஜ்யம். தென்பாலி நாட்டை விட படைபலமும் ஸ்பிரிட் அவேக்கிங் செய்பவர்களும் நாட்டு வளமும் மிக்க மாபெரும் ராஜ்யம்தான் கபடபுரம். சயகன் வம்சம் கபடபுரத்தில் புகழ்பெற்ற வம்சம். கபடபுரத்தை ஆள்வது சயகன் வம்சத்தை சார்ந்தவர்கள்தான். கபடபுரத்தின் இளவரசன் அட்டோரியன் எவராலும் வீழ்த்த முடியாத மாவீரன். பல நாடுகளுக்கு சென்று பல போட்டிகளில் வீரர்களையும் அரசர்களையும் துவம்சம் செய்திருக்கிறார். கபடபுர பெண்களின் ஆசை நாயகன். அட்டோரியனுடன் வந்திருப்பது சயகன் வம்சத்தின் ராஜகுரு நெடுமுடி. மைதிலி இருக்கும் இடத்தை நோக்கி விரைந்து வந்த சயகன் வம்சத்தினர், தென்பாலி நாட்டு அரசிற்கு என் வணக்கங்கள் என்று கம்பீரமாக கூறினார் நெடுமுடி. சத்ரபதியும் அவர்களின் ராஜசபையும் திகைப்பில் எழுந்தன. ஆனால் மைதிலி மட்டும் கம்பீரமாக அமர்ந்திருந்தாள். இதை அனைத்தையும் தூரத்திலிருந்து கவனித்துக் கொண்டிருந்த ஆதன் மனதில் திரும்பவும் ஏதோ தவறு நடக்கப் போகிறது என்ற சலனம் ஏற்பட்டது. வணக்கம் ராஜகுரு நெடுமுடி, நீங்க எங்க ராஜ்யத்துக்கு வந்திருக்கத நான் ரொம்ப பெருமையா நினைக்கிறேன் என்று கூறினார் சால்வன் வம்சத்தின் தலைவர் சத்ரபதி. நன்றி சத்ரபதி, இவர்தான் புகழ்பெற்ற கபடபுரத்தின் இளவரசர், பல வீரர்களை போட்டியில் தவிடுபொடியாக்கிய மாவீரன் அட்டோரியன் என்று பெருமையாக அறிமுகம் செய்து வைத்தார் ராஜகுரு நெடுமுடி. சத்ரபதி அட்டோரியனை பார்த்து பெருமிதம் கொண்ட பிறகு, இளவரசர் அட்டோரியனை தென்பாலி மக்கள் சார்பாக வரவேற்கிறேன். இதோ இவள்தான் என்னுடைய மகள் மைதிலி என்று மைதிலியை அறிமுகம் செய்தார் சத்ரபதி. மைதிலி போமா, போய் பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோ என்றார் சத்ரபதி. மைதிலியும் எழுந்து சென்று ராஜகுரு நெடுமுடியிடம் ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டார். ராஜகுரு சத்ரபதியை பார்த்து, கபடபுரத்தின் அரசர் அமரர் சார்பாக ஒரு செய்தியை நான் கொண்டு வந்திருக்கிறேன் என்றார் ராஜகுரு நெடுமுடி. நல்லது, இந்த விஷயத்தை இங்க பேச வேண்டாம், நம்ம தனியா பேசுவோம் என்று கூறிவிட்டு அவர்களை அழைத்துக் கொண்டு அங்கிருந்து சென்றார் சத்ரபதி. சில நொடிகளில் ராஜசபை கலைந்தது. மைதிலியை காண வந்த மக்கள் எல்லாம் திரும்பி சென்றனர். மைதிலி அவள் அறையை நோக்கி சென்றாள். ஆதன் மைதிலியை காண அவளின் ரூமை நோக்கி சென்றான். செல்லும் வழியில் ஆதனின் காலுக்கு இடையில் ஒரு எலி ஒன்று வந்து அவனை தடுமாற செய்தது. ஆதன் தடுக்கி அரண்மனையில் இருக்கும் ஒரு அறையின் கதவின் மேல் விழுந்தார். அப்போது அங்கு சிலர் பேசும் சத்தம் கேட்டது. உள்ளே கபடபுரத்தின் அரச குடும்பத்தை சேர்ந்த சயகன் வம்சத்தின் ராஜகுரு நெடுமுடி மற்றும் அட்டோரியன் சத்ரபதியிடம் தனியாக பேசிக் கொண்டிருந்தனர்.
கபடபுர நாட்டோட நம்பிக்கை நாயகன் எங்கள் இளவரசன் அட்டோரியன் தற்காப்பு கலையில 7வது நிலை வீரர். என்னது, 7வது லெவல் வாரியரா என்று நினைத்து சத்ரபதி சால்வன் ஆச்சரியப்பட்டார். சத்ரபதி, எங்களின் அரசர் உங்கள் மகள் மைதிலி சக்தி வாய்ந்த பீனிக்ஸ் பறவையின் ஸ்பிரிட்டை அவேக்கிங் செய்ததற்கு வாழ்த்துக்களை சொல்ல சொன்னார். அது மட்டுமின்றி உங்கள் மகளை எங்கள் இளவரசருக்கு மணமுடிக்க வேண்டுகோள் விடுத்துள்ளார். நாம் இரு ராஜ்யமும் ஒன்று சேர்ந்தால் எவரும் வீழ்த்த முடியாத பலம் வாய்ந்த படையாகும் என்று அவர் கருதுகிறார் என்று ராஜகுரு நெடுமுடி கூறினார். அதை கேட்டுக்கொண்டிருந்த ஆதன் கடும் கோபத்திற்கு ஆளாகினான். ஆதனுக்கு கோபத்தில் கதவை திறந்து கொண்டு போய் அவர்களை உண்டு இல்லை என்று செய்துவிடலாம் என்ற கோபம் வந்தது. ஆனால் மைதிலியின் அப்பாவும் இவ்வளவு நாட்கள் தன் மாமாவாக நினைத்துக் கொண்டிருந்த சால்வன் குடும்பத்தின் தலைவர் சத்ரபதி இதற்கு கண்டிப்பாக ஒப்புக்கொள்ள மாட்டார் என்று நினைத்து அவர் வார்த்தைகளுக்காக காத்திருந்தான். ஆனால் சத்ரபதி எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல், உண்மைதான், கபடபுரமும் தென்பாலி நாடும் ஒன்னு சேர்ந்தா நம்மளை யாரும் தோற்கடிக்கவே முடியாது. அது மட்டும் இல்ல, என்னோட பொண்ணுக்கு சரியான ஜோடி அட்டோரியன் தான் என்று சந்தோஷத்தில் கூறினார் சத்ரபதி. இதை கேட்டுக்கொண்டிருந்த ஆதனின் கண்கள் சிவந்தது. தன் தாத்தா இவரை நம்ப வேண்டாம் என்று கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தது ஆதனுக்கு ஞாபகம் வந்தது. சத்ரபதியின் பேச்சை கேட்ட நெடுமுடியின் முகம் சற்று மாறியது. எந்த தகுதியும் இல்லாத சாதாரண சாமானியனுக்கு தன் மகளை கட்டி கொடுக்க எப்படி ஒப்புக்கொண்டீர்கள்? பீனிக்ஸ் பறவையின் சக்திக்கும் திறமைக்கும் ஆற்றலுக்கும் உரிய இளவரசிக்கு அவன் எவ்வாறு தகுதியானவன் என்று நினைக்கிறீர்கள்? அந்த உதவாக்கரையை மணமுடிக்க ஒப்பந்தம் செய்துவிட்டு இப்போது எங்களிடம் சம்மதம் சொல்கிறீர்கள். அவனும் எங்கள் இளவரசருக்கு சமம் என்று நினைத்தீரோ என்று ஆக்ரோஷமாக கூறினார் ராஜகுரு நெடுமுடி. நெடுமுடியின் கர்ஜனை குரலை கேட்டு சற்று ஆடி போனார் சத்ரபதி. இல்ல இல்ல, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க. அந்த கல்யாண ஒப்பந்தம் தெரியாம நடந்த ஒரு விபத்து என்று தடுமாறியபடி கூறினார் சத்ரபதி. உடனே அருகில் இருந்த கபடபுரத்தின் இளவரசன் அட்டோரியன், ஆதனை தீர்த்து கட்டிடலாமா? எனக்கு போட்டியா ஒருத்தன் இருக்கக்கூடாது. அவனை விட்டு வைக்கிறது தப்பு. அவன் உயிரோடு இருக்கவே கூடாது என்று கர்வமான குரலோடு தான் அமர்ந்திருந்த இடத்திலிருந்து எழுந்து சத்ரபதியிடம் சொன்னார். இந்த சிரமத்தை உங்களுக்கு தர நான் விட மாட்டேன். ஆதனை நான் பாத்துக்கிறேன். நாளைக்கு காலையில அவன் விடியலை பார்க்க மாட்டான் என்று சிரித்தபடியே கூறினார் சத்ரபதி. அந்த சமயம் ஆதன் சாய்ந்திருந்த கதவு சட்டென்று திறந்து கொண்டது. படார் என்ற சத்தத்துடன் ஆதன் தட்டு தடுமாறி அவர்கள் இருக்கும் அறைக்குள் வந்து விழுந்தார். சத்ரபதி, நெடுமுடி, அட்டோரியன் மூவரும் ஆச்சரியத்தில் ஆழ்ந்தார்கள். நீயா என்று கோபத்தில் கண்களை விரித்தபடி கூறினார் சத்ரபதி. இவன் யார் என்று நெடுமுடி கேட்க, இவன்தான் அந்த ஆதன் என்று வெறுப்புடன் கூறினார் சத்ரபதி. உடனே அட்டோரியன் அவனை கொல்ல அவன் வாளை கையில் எடுத்துக்கொண்டு ஆதனை நோக்கி நகர்ந்தான். சத்ரபதி குறுக்கிட்டு அட்டோரியனை தடுத்து நிறுத்தினார். ராஜகுரு நெடுமுடியும் வேண்டாம் என்பது போல தலையசைத்தார். அட்டோரியன் அமைதியாக வாளை உள்ளே வைத்தான்.
ஏ முட்டாள், உன்னை பார்க்கும்போது எனக்கு அருவருப்பா இருக்கு. சீ, உனக்கு இவ்ளோ தைரியம் இருந்தா நாங்க பேசுறதை இப்படி ஒட்டு கேட்டிருப்ப என்று கோபமாக கத்தினார் சத்ரபதி. ஒட்டு கேட்டதுனால தானே உங்களோட உண்மையான முகம் தெரிஞ்சுக்க முடிஞ்சு என்று கூறிக்கொண்டே எழுந்தான் ஆதன். ஆதனின் முகம் கோபத்தில் நிறைந்திருந்தது. அதை கண்டபோது சத்ரபதிக்கு மேலும் கோபம் அதிகரித்தது. ஆதன் இதற்கு முன் கோபப்பட்டு யாரும் பார்த்ததில்லை. அது மட்டுமின்றி ஆதன் சத்ரபதியின் வார்த்தைக்கு மறுபேச்சும் பேசியது இல்லை. சத்ரபதி ஆத்திரத்தில் அவரின் பக்கவாட்டில் இருந்த சூரியை எடுத்து ஆதனை நோக்கி எறிந்தார். அந்த கத்தி மின்னல் வேகத்தில் ஆதனை நோக்கி வந்தது. ஆதனுக்கு அந்த கத்தி அவனை நோக்கி நெருங்கி வருவது ஸ்லோ மோஷனில் தெரிந்தது. அங்கு இருப்பவர்கள் சற்றும் எதிர்பாராத வகையில் ஆதன் அந்த கத்தியை சுலபமாக பிடித்தான். சத்ரபதிக்கு பெரும் அதிர்ச்சியாக இருந்தது. ராஜகுரு நெடுமுடி ஆதனை கூர்ந்து கவனித்தார். அட்டோரியன் கோபமாக அவனை முறைத்துக் கொண்டிருந்தான். இந்த கத்திய திரும்ப வீச ஒரு நொடி போதும், பாத்துக்கோங்க என்று அழுத்தமான குரலில் கூறினான் ஆதன். நாயே, உனக்கு அவ்வளோ திமிரா என்று கூறிவிட்டு அங்கிருக்கும் மணியை அடித்தார். தென்பாலி நகரத்தின் வீரர்கள் வேகமாக அறைக்குள் வந்து ஆதனை பிடித்தனர். என் மக கூட உனக்கு நடக்க இருந்த திருமண ஒப்பந்தத்தின் மேல எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்ல. எந்த தகுதியும் இல்லாம உனக்கு எப்படி என் பொண்ணை தருவேன்னு நினைச்ச? என் பொண்ணு தென்பாலி நாட்டோட எழுச்சி விதை என்று கோபமாக கத்தினார். ஆதன் சத்ரபதியை முறைத்தார். எந்த உறவும் இல்லாத உன்னை அரச குடும்பத்துல நுழைய விட்டதே தப்பு. இனி நீ இங்க இருக்கக்கூடாது. நீ எதுக்குமே தகுதி இல்லாதவன். எல்லாத்துக்கும் காரணம் அந்த கிழவன் தித்தன் தான். ஏதேதோ சொல்லி உனக்கு நிச்சயம் பண்ணி வச்சுட்டான். டேய், உன்னோட தகுதி என்னன்னு உனக்கு தெரியுமாடா என்று வெறுப்புடன் கூற ஆவேசத்துடன் ஆதன், தெரியும் யா, என்னோட அப்பா யாரு, நான் எந்த வம்சத்தை சேர்ந்தவன்னு எனக்கு தெரியும், தெரிஞ்சுக்கிட்டேன் என்று உரத்த குரலில் கூறினான் ஆதன். அதை கேட்டதும் சத்ரபதிக்கு திகைப்பாக இருந்தது. நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷனா? சின்ன வயசுல இருந்தே மாமா மாமான்னு உன்னதான சுத்தி வந்துட்டு இருந்தேன். நீ என்ன சொன்னாலும் நான் செய்ய தயாரா இருந்தேன்ல. சால்வன் வம்சத்துக்காக என்னோட உயிரையே கொடுக்க தயாரா இருந்தேன். அதுவும் உனக்காகத்தான். இன்னைக்கு உன்னோட பொண்ணு உயிரோட இருக்கானா, அதுக்கு நான் தான் காரணம். என்னோட உயிரை கொடுத்து காப்பாத்தின. இப்படி நம்ப வச்சு கழுத்த இருக்கிறீங்களே என்று கோபமாகவும் கண்ணீருடனும் கூறினான் ஆதன். அதை கேட்டுக்கொண்டிருந்த நெடுமுடி, இவன் என்ன சொல்றான்? இவன் சொல்றது உண்மையா? சொல்லுங்க சத்ரபதி என்று கேட்டார். சற்று தடுமாறியபடி, இல்ல அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, இவன் ஒரு முட்டாள், ஏதோ உளறான், அவனை கைது பண்ணுங்க, பாதாள அறையில் அடைங்க என்று ஆணையிட்டார் சத்ரபதி. என்ன விடுங்க, நான் மைதிலிய பார்க்கணும், நடந்த எல்லாத்தையும் சொல்லணும். இது அவளுக்கு தெரிஞ்சா அவ உங்களை சும்மா விட மாட்டா என்று ஆதன் கத்த அப்படியே அவனை கூட்டிக் கொண்டு சென்றனர் வீரர்கள். இரண்டு வீரர்களை தள்ளிவிட்டு அவர்களிடம் இருந்து தப்பித்து மைதிலியை பார்க்க அவளின் ரூமை நோக்கி சென்றான் ஆதன். ஆனால் இன்னும் சில வீரர்கள் திரண்டு அவனை பற்றி கொண்டனர். ஆதன் ஒரு காளை போல திமிரிக் கொண்டிருந்தான். இத்தனை நாட்கள் ஆதனை ஒரு முட்டாள் கோழை என்று நினைத்தவர்கள் எல்லாம் இப்போது ஆதனை கண்டு ஆச்சரியத்தில் இருந்தனர்.
வீரர்கள் பலரும் சேர்ந்து ஆதனை கட்டுப்படுத்த திணறுவதை பார்க்கும்போது பல வருடங்கள் வாடிவாசலை வென்ற காளையைக் கண்டு வீரர்கள் பயப்படுவது போல் இருந்தது. பின்பு ஒரு வழியாக பாதாள அறையில் சங்கிலிகளால் கட்டப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டான் ஆதன். இருள் நிறைந்த அறையில் தனிமை அவனை சூழ்ந்தது. அங்கே மனிதர்களின் குரல் ஓய்ந்திருந்தது. பசி தாகம் அவனை பெரிதும் பாதிக்காதிருந்த போதும் ராஜகுரு தித்தன் அவனுக்காக வைத்துவிட்டு போன கடிதத்தின் பெயரில் கொண்டிருந்த நம்பிக்கை, அவனது வம்சாவளியில் ஏதோ ஒரு உயிர் தனக்காக எஞ்சியிருப்பதை அறிந்த அவன் பெரும் மகிழ்ச்சி கொண்டிருந்தான். அந்த சிறை அவனுக்கு அவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. அவன் உடலை சூழ்ந்திருந்த சங்கிலிகளின் சத்தம் மட்டுமே அவனுக்கு துணையாயிருந்தது. அந்த சத்தம் என்னை உடைத்தரு என்று அவனிடம் சொல்லிக் கொண்டிருப்பதாய் ஆதன் எண்ணிக்கொண்டிருந்தான். மேலும் ராஜகுரு தித்தன் தந்து போன புத்தக குறிப்புகளும் இதுவரை அவன் பெற்ற பயிற்சிகளும் அவனை மேலும் உளமாற ஊக்குவித்துக் கொண்டிருந்தது. கனலாய் அவன் கண்ணில் தீ ஒன்று தென்பட்டது. எரிமலை போல தன் நேரத்திற்காக ஆயத்தமாக தயாரானான் ஆதன்.
சமரன் மாவீரனாகும் தருணத்தை தெரிந்து கொள்ள உடனே pocket FM download செய்து இலவசமாக கேளுங்க. போர் கண்ட சிங்கம்.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.